Hi friends, welcome to GD LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சோயலுக்கான 5 இயர்ஸ்க்கு அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது வந்துருச்சு. இந்த அலாட்மெண்ட் ஆர்டரை நீங்கள் எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, இந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்போ போய் காலேஜில் ஜாயின் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணும்பொழுது எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயங்கள் இருக்குது, உங்களுக்கு ரெகுலர் கிளாஸஸ் வந்து எந்த தேதியில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இது எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோயலில் 5 இயர்ஸ் ஆனர்ஸ் கோர்ஸ்க்கான அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா tndalu வெப்சைட்டுக்கு போயிடுங்க. போனீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலர் காலமில் ஆன்லைன் கவுன்சிலிங் 2025-26 இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்துட்டு டவுன்லோட் அப்ளிகேஷன் சொல்லிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருப்பீங்க, இல்லை வந்து சாஃப்ட் காப்பியாக வச்சுருப்பீங்க இல்லையா, அது அந்த அப்ளிகேஷன் நம்பரை எந்த இடத்துல என்டர் பண்ணணும், இந்த இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டு லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸு, உங்களுடைய கோர்ஸு, உங்களுடைய name, date of birth, community, rank percentage, அது எல்லாமே உங்கள் ஃபோட்டோ எல்லாமே வந்துடும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாட்டான காலேஜ், அதாவது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்ன்றது ஒரே ஒரு காலேஜ் தான் இருக்குது. அது இங்கே இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் என்ன கோர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அது இந்த இடத்துல மென்ஷன் ஆகி வந்துடும். நீங்கள் என்ன கேட்டகரியோ அந்த கேட்டகரியை இந்த இடத்துல மென்ஷன் ஆகிட்டு வந்துடும். இதில் வந்து print admission letter, online payment இருக்கும். இப்போ நீங்கள் அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு பேமெண்ட் எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் அட்மிஷன் போட போக முடியும். நீங்கள் டேரெக்டாக போய் பேமெண்ட் பண்ண முடியாது. சிங்கிள் பேமெண்ட்டில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பிரிண்ட் அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் ஆகிடும். அதற்கு முன்னாடி நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். பேமெண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 87,635 ருபீஸை ஒரே சிங்கிள் பேமெண்ட்டை தான் நீங்கள் பே பண்ண முடியும். இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ண முடியாது. பே பண்ண பிறகு உங்களுக்கு வந்துட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது டவுன்லோட் ஆகிடும். இந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய name, application number, community, category, allotted, rank percentage எல்லாமே இந்த இடத்துல மென்ஷன் ஆகிடு. Allotment letter for 5 years BA LLB honours degree கோர்ஸ்க்கான allotment order தான் இது. இதே போல் உங்களுக்கு இந்த 4 BA LLB honours, BBA LLB honours, BCom LLB honours, BCA LLB ஆனர்ஸ்க்கு தனித்தனியாக அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது டவுன்லோட் ஆகும். இதில் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, டாக்டர் எம்ஜிஆர் சாலை, நியர் தரமணி MRTS railway station, பெருங்குடியில் வந்து இந்த காலேஜ் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் ஆல்ரெடி பார்த்த மாதிரி 87,635 ருபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே தான் பே பண்ண போகிறீங்க. ஆஃப்லைனில் பே பண்ண முடியாது. ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு ஒரே பேமெண்ட்டை தான் பண்ண போகிறீங்க. எஸ்சி எஸ்டி எஸ்சிசி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்காலர்ஷிப் மூலயமா வந்து அமௌண்ட் வந்து refund, half of the amount வந்து உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் அட்மிஷன் போட போகிற டேட் பார்த்தீங்கன்னா 18/6/2025லேருந்து 20/6/2025 வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் 20ஆம் தேதி வரைக்குமே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அலாட்மெண்ட் ஆர்டரை தாராளமாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாளையிலேருந்து நீங்கள் அட்மிஷன் போட ஸ்டார்ட் பண்ணலாம். அட்மிஷன் போட போகும்போது என்ன விஷயம் எடுத்துகிட்டு போகணுன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் உங்களுடைய 10th 12th mark sheet, அதுக்கப்புறம் உங்களுடைய டிசி, அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி, நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியில் ஏதாச்சும் இருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருக்குன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். A copy of Aadhaar card எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் copy of student register bank passbook வந்து இருக்கணும். உங்கள் நேமில் ஒரு பேங்க் பாஸ்புக் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட். இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, என்ஐஓஎஸ், அதுக்கப்புறம் வந்து அதர் ஸ்டேட்டு, பாலிடெக்னிக், டிப்ளமோ முடிச்சவங்க எல்லாருமே வந்து இந்த எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான அமௌண்ட் எல்லாமே வந்து இதில் இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் anti ragging affidavit by parents, anti ragging affidavit by student form வந்து சப்மிட் பண்ணணும். அதற்கான ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டேன். அதற்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது ஈஸியான ஸ்டெப் தான். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 3 காப்பி. அதுக்கப்புறம் வந்து a cloth lined envelope cover A4, அதாவது இந்த திங்ஸ் எல்லாமே போட்டு கொடுக்கறதுக்கு வந்து ஒரு என்வலப் கவர் உங்களுக்கு வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான சைஸ் பார்த்தீங்கன்னா A4 size ஷீட்டில் இருக்கு இல்லையா, அந்த சைஸில் அந்த என்வலப் கவரை நீங்கள் வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து 1 set of photo copies of all certificate, இது எல்லாத்துடைய ஒரு செட்டு ஜெராக்ஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அட்மிஷன் அப்போ. ப்ளஸ் வந்து ஒரிஜினலும் அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோடு இதில் கொடுத்துருக்காங்க. பாய்ஸ்க்கு தனியாக, கேர்ள்ஸ்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா, காலேஜ் ஓப்பனிங் டேட் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. சோயலை பொறுத்த வரைக்கும் 23/6/2025, அதாவது மண்டேவிலேருந்து இந்த ரெகுலர் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிறவங்க எல்லாருமே வந்து 23ஆம் தேதியிலேருந்து நீங்கள் கிளாஸஸ் வந்து போக வேண்டியது இருக்கும். செகண்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிறவங்க இவங்க கூட வந்து கம்பைன் பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்குவாங்க. அவ்வளோதான். இது அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிவிட்டு, இதுதான் அலாட்மெண்ட் ஆர்டர். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த ஆன்லைன் பேமெண்ட் பண்ணீங்க இல்லையா, அந்த சக்ஸஸ்ஃபுல் காப்பியும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க. எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. இதுதான் வேஸ்ட்டுன்னு அப்படின்னு யோசிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ஒன்ஸு. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுங்க, ஜெராக்ஸும் எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான். ஆன்லைன் அலாட்மெண்ட் ஆர்டரை இப்படி தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Keep supporting.